தேர்தலை சந்திக்கல, இன்னும் அவங்களுக்கு அந்த என்ன சின்னம் அப்படின்றது கூட அறிவிக்கல. விஜய் அவர்கள் நிறைய இடங்கள் இன்னும் பேசல, இன்னும் பெரிய அளவுல களத்துல இறங்கல, கூடவும் வந்து பெரிய ஆட்களை யாரையும் அவர் சேர்த்துக்கல. இப்ப பேசுறவர்கள் மேலேயும் நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. சில இடங்கள்ல அவங்க பேசுறது அவங்க மக்களால் ஏற்றுக்க முடியுது, ஏத்துக்க முடியல அப்படின்றது மீறி ஒரே ஒரு மனிதர் நீங்க சொன்ன மாதிரி மூன்றாவது இடத்துக்கு முன்னேறிட்டாரு. விஜய் அப்படின்ற ஒரே ஒரு பேர், அந்த ஒரு முகம், அந்த ஒரு அந்த பிராண்ட் அப்படின்ற ஒரு விஷயம்னு எடுத்துக்கலாம். இதுக்காக இவ்வளவு பண்ணணுமா சார்? இவ்வளவு எதிர்பார்ப்பா?
இல்லை, எதிர்பார்ப்பை தாண்டி வந்து நீங்கள் விஜயின் பொதுவாக நீங்கள் தமிழகத்தில் திரை நட்சத்திரங்கள் இல்லை திரை ஆளுமைகள் அரசியலுக்கு வந்ததெல்லாம் எப்படின்னா, ஃபீல்ட் அவுட் ஆன பிறகு அவர்களுடைய சம்பளம் வந்து கீழே இறங்கினப்போ ஏறக்குறைய அவங்க சினிமாவில் காணாமல் போகிற நேரத்தில், ஏன்னா காதில் கேட்டு கேட்டு வாழ்க, அப்புறம் வந்து ஒரு பத்து பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, கோஷம் போடுறது, எங்கே போனாலும் வந்து ஒரு இருபது பேர் வந்து இதுவாகிறது.
ஆமா, ம் ம்
அது எப்படின்னா நீங்கள் வந்து லைம் லைட்டில் இருக்கிற வரைக்கும் தான். அது இறங்கி போச்சுன்னு வச்சுங்க, அது போறாருப்பா அப்படின்ட்டு அவன் கடந்து போய்கிட்டே இருப்பான்.
போயிடுவாங்க.
வந்து இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இன்னும் உச்ச நட்சத்திரம் வந்து இன்றைக்கும் மிகப்பெரிய ஓப்பனிங் உள்ள ஒரு நடிகர் வந்து ஒரு இரநூத்தி இருபது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர்.
ம் ம்
அதை வந்து ஒரு நொடியில் எனக்கு வேணாம், நான் வந்து அரசியலுக்காக நான் படத்தை விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணும்.
ம் கண்டிப்பா.
அந்த உச்ச நட்சத்திரமாக இருக்கிற அந்த மாஸ் தான் விஜய் வந்து இங்கே வந்து கொண்டு வந்து நிறுத்துது. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இதெல்லாம் வந்து எக்ஸ் வலைதளத்தில் கட்சி ஆரம்பித்தார், கட்சி கொடியை வந்து பனையூர்லேயே அறிமுகப்படுத்தினார், பெரிய அளவில் இவர் வந்து பேசலை, மீறி வந்து பேசினா மூணு நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டேன்றாரு.
ம்
இந்த மாதிரியான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் விஜய்க்கான மாசுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. அதற்கான காரணம் என்னன்னா இதே தான். விஜயகாந்த் வந்த பொழுது எப்போ ரெண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஓட்டு போட்டோம், ரெண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி பண்ணிடுச்சு, இன்னொருத்தருக்கு தான் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்னு.
ம்
உண்மையிலே விஜயகாந்த் உயிரோடு இருந்திருந்தால் இன்றைக்கு அவர் முதல்வராகவோ அல்லது பலமான எதிர்கட்சி தலைவராக இருந்திருப்பார். இப்போ விஜய்க்கு அந்த மாதிரி தான் வந்துடுச்சு வந்து ஏற்கனவே. சரி, ரெண்டு பேருக்கு தான் ஓட்டு மாறி மாறி போட்டோம், மூணாவது ஒரு தம்பி வந்திருக்கிறாப்புல பாப்போம் என்னதான் அப்படின்ட்டு. இதுதான் வந்து இந்த பலம் தான் விஜய்க்கு நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்குது வந்து, அது குறையவே இல்லை. இதுதான்
சார், ஒருவேளை கேப்டன் இருந்திருந்தா விஜய் அவர்களுக்கு இந்த அரசியல் பயணம் அப்படின்றது தேவைப்பட்டிருக்காதோ?
நிச்சயமாக வந்து தேவைப்பட்டிருக்காது. நீங்கள் நல்ல கேள்வி தான் அது வந்து.
ஓகே.
தேவைப்பட்டிருக்காதுன்னு தாண்டி நீ வந்துடும் தம்பி என் கூட அப்படின்னு அந்த மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்து களத்தில் இறங்குவோமே. ஏன்னா செந்தூர பாண்டிக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் விஜய் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவர் அவர் அவ்வளோதாங்க ஒரு கமர்ஷியல் படத்தில் நடிக்கக்கூடியவர், மாமியாருக்கு சோப்பு போடுற காட்சியில் நடித்தவர்.
ம் ம்
இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருந்தது வந்து அந்த காலகட்டங்களில் எஸ்எஸ்சி வந்து இளைஞர்கள் மத்தியில் போய் தன் மகனை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக அந்த மாதிரி கொடுத்து இது பண்ணார். விமர்சனங்கள் வந்தபோது இவருக்கு பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கல அப்படின்னு விஜயகாந்த் அப்போ விஜய்க்கு ஈக்குவலாக இருக்கார். அவர்கிட்ட போய் ஒரு ஏழு நாள் கால்ஷீட் கேட்குறாரு.
ம்
ஏழு நாள் இல்லைங்க வாங்க நீங்கள் வந்து தம்பிக்காக அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் கொடுக்குறாரு. நீங்கள் செந்தூர பாண்டி படத்தில் ஏன்னா விஜயகாந்த் வந்து ஒரு பெரிய மாஸ் நடிகருங்க. உட்காந்துன்னு ஒரு காட்சியில் அவர் உட்காந்துட்டு இருப்பார் ஸ்டூலில், விஜய் சண்டை சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார்.
சண்டை போடுவாரு.
இது எந்த மாஸ் ஹீரோவும் பண்ண மாட்டாங்க.
பண்ண அவங்களுக்கு மனசே வராது. அதுதான் விஜயகாந்த் வந்து.
ஓகே.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒருவேளை விஜயகாந்த் உயிரோடு இருந்திருந்தால் பாப்பா தேமுதிகவும் டிவிக்கும் சேர்ந்து கூட ஒரு அரசியல் பண்ணுவோம், வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைப்போம் அப்படின்ற அளவுக்கு விஜய்க்கே கூட ஒரு சரி அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு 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 அரசியல் ஒரு பலமான இருக்கார், ஒரு நல்ல ஆட்சி தோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நாமே அதில் போய் டிஸ்டர்ப் பண்ணுவானே அப்படின்ற ஒரு எண்ணம் கூட வந்திருக்கும் அவருக்கு வந்து.
ம் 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 ஓகே. இந்த தேதி, இந்த பிறந்த நாள் அப்படின்னு வரும் பொழுது அந்த வழியில பின்பற்றுறாருன்றதை மீறி நிறைய பேர் என்ன கேள்வி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, விஜயகாந்த் ஒரு ரெக்கார்ட் பண்ணாருப்பா, அது வந்து ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது அத்தனை லட்சம் பேரை வந்து ஒரே இடத்துல இணைச்சாரு. வந்தவங்களை அவ்வளவு பேருக்கு வந்து உணவு கொடுத்தாரு, திருப்தியா அனுப்புனார், மன நிறைய மனசாரம் மனசும் வயிறும் நிறைஞ்சி அவங்கள அனுப்புனாரு அப்படின்ற விஷயம் தான். விஜய் அவர்கள் அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுவாரா அப்படின்றதான் அதிகமா பார்க்கப்படுது, பேசப்படுது. உடைப்பாரா சார்? கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஐம்பதுன்னு எத்தனை லட்சம் பேர் அங்க கூட வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து தென் மாவட்டத்தில் ஒரு தீவிரமான ஒரு ரசிகர்கள், தீவிரமான தொண்டர்கள் உண்டு. அதுக்காக வட மாவட்டத்தில் கிடையாதான்னு தாண்டி தென் வெறித்தனமான, நீங்கள் மதுரை சொல்லவே தேவையில்ல.
வெறித்தனமான
வந்து ஒரு புராணத்தில் திருவிளையாடல் திருவிளையாடல் நடந்தது அங்கே தான், பிட்டுக்கு மண் சுமந்தது அதுதான். அது வந்து ஒரு புராண கதையாக இருந்தால் கூட சரி, கண்ணகி எரிச்சது அங்கே தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காந்தியடிகள் மதுரைக்கு வராரு. வந்த பொழுது இங் இந்த மதுரையிலேருந்து தான் நான் வந்து மேல் சட்டையை போட மாட்டேன்றார்.
ம் ம்
காமராஜரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல திருப்பரங்குன்றத்தில் தலைவராக அங்கே தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு முதல் ரசிகர் மன்றம் அங்கே தான் உருவாச்சு.
ம்
கமலஹாசன் மக்கள் நீதி மையத்தை தொடங்கி ஒத்தக்கடையிலேருந்து தான் முதல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு எம்ஜிஆர் தலைமையில் நடக்கும் நடக்கும் பொழுது நடிகை ஜெயலலிதாவை அங்கே வந்தவங்க அந்த கூட்டம் ஆர்ப்பரிச்ச அந்த விசில் சத்தம் ஜெயலலிதாவுக்காக தட்டின அந்த கையை பார்த்துட்டு நீ ஏன் அம்மு அரசியல் வரக்கூடாதுன்னு மனமாற்றத்தை அங்கே தான் ஏற்படுத்தினார்.
ஓகே.
அதன் பிறகுதான் அடிப்படை உறுப்பினராக ஏடிஎம்கேல சேர்ந்து கொள்கை பொறுப்பு செயலாளராக மாறினாங்க. இல்லை, இவ்வளோ மாற்றங்கள் எங்கே நடந்ததுன்னா அந்த மதுரை மண்ணில் தான்.
ம் ம் ம்
நீங்கள் சொன்ன மாதிரி விஜயகாந்திற்கு ஒரு மாபெரும் ஒரு கூட்டம் வந்தது. அது மண்ணின் மைந்தன் வச்சுக்கிட்டா கூட விஜய்க்கு அதை தாண்டிய ஒரு பெரிய கூட்டம் வரும். ஏன்னா ஐநூற்றி ஆறு ஏக்கர்னு சாதாரணமாக கிடையாது, ஒரு பிளான் பண்ணி தான் இறங்கியிருக்காங்க.
ஓகே.
அதே சமயத்தில் வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் ஒரு இன்டர்வியூவில் கொடுத்துருக்காரு, போன மாநாட்டில் என்னென்னலாம் தவறு பண்ணோம், என்னென்னலாம் தவறு நடந்ததோ அதெல்லாம் இங்கே நாங்கள் சரி செஞ்சுக்கிறோம் அப்படின்னு.
ம் ம்
இப்போ போலீஸ் பர்மிஷனுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் முக்கியமான கேள்வி என்னென்னா, இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள போகிற விவி விஐபிகள் விவிஐபிகள் யார் யார் அப்படின்னு.
ஓகே.
அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த
பிரபலங்கள் வர போறாங்க, மிக முக்கியமான பிரபலங்கள் கலந்துக்க போறாங்க அப்படின்றது ஒரு இது.
இல்லை தேசிய அளவிலே வந்து தலைவர்லாம் வரப்போகிறாங்க.
ஓகே.
ராகுல் காந்தியே வரப்போகிறதா ஒரு தகவலாக இருக்குது. போன மாநாட்டுக்கே வந்து ராகுல் காந்தியை அழைக்க உதுவாகி அப்புறமா அவங்க தரப்புலேருந்து ஏதோ அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, அந்த கூட்டணி ஏதாவது ஒரு சலசலப்பு அந்த கூட்டணியில் ஏதாவது வந்து சலசலப்பு உண்டாகுறதால அதை விட்டுட்டாங்க.
ஆ ஆ ம் ம் ம்.
இந்த முறை ராகுல் காந்தியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது.
ஓகே. சிறப்பு. அப்ப இன்னும் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகுது அப்படின்னு நினைச்சு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் இந்த மாநாடு.
நிச்சயமா
சார் அதான் சார் முப்பது நாற்பது ஐம்பதுன்னுலாம் சொல்றாங்க. ஒரு பெரிய எண்ணிக்கையை நம்ம பார்க்கப்படுமா?
இல்லை, முப்பது நாற்பது நம்ம எண்ணிக்கை தாண்டி ஒரு பெரிய அளவில் பிரம்மாண்டமான மாநாடாக இருக்கும்.
எந்த ம் ம்
நீங்கள் வந்து அவங்க கேட்டதே வந்து அந்த பாரப்பட்டி அந்த ஏரியாவில் இது வரைக்கும் எந்த அரசியல் மாநாடும் நடந்தது இல்லை, நீங்கள் ஏன் அதை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே.
அதை தேர்ந்தெடுத்தீங்கன்னு பொதுவாகவே தென் மாவட்டத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறது என்னென்னா, எப்போ பார்த்தாலும் ஏதோ சென்னையிலே வச்சிடுறீங்க அல்லது வட மாவட்டங்களே வச்சுறீங்க, நீங்கள் வந்து திருச்சி மாதிரி மதுரை மாதிரியான ஒரு பொதுவான இடத்துக்கு நீங்கள் வைக்க வேண்டியது தானே ஒரு கூட்டம்.
ம் ம்
எதுவும் விஜய்க்கு அந்த விஷயம் தான் வந்து தொடர்ந்து கொடுக்கப்பட்டது. நீங்கள் விக்கிரவாண்டி வி சாலையில் வச்சுங்க, நாங்கள் கிளம்பி வந்தோம், பெருமளவில் எங்களால் வர முடியல அப்படின்னு.
ம் ம் ம்
நீங்கள் வட மாவட்டத்துலேருந்து கிளம்பணும் கூட என்ன பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுங்களா? வந்து விழுப்புரத்தில் அந்த வி சாலையில் விக்கிரவாண்டியில் வைக்கும் பொழுது தோதானே இருக்குது விக்கிரவாண்டின்னு நினச்சிக்கிட்டு பாண்டிச்சேரியில இருந்தோம், அப்புறம் வந்து கடலூர்லேருந்து வந்தவாசி, செய்யாறு, திருவண்ணாமலை இங்கேருந்துலாம் கொஞ்சம் லேட்டாக கிளம்பணும்லாம் இடையெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க.
ம் ம் ஓகே.
முழுமையாக வந்து சேர முடியல. அப்படி முழுமையாக வந்திருந்தால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த எண்ணிக்கையை விட பெரிய எண்ணிக்கையை வந்து விக்கிரவாண்டி மாநாடே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். அது அங்கே ஏற்பட்ட சில சலசலப்புகள், சில கான்ட்ரவர்சியான பிரச்சனைகள் அத்தனையும் வந்து இந்த மாநாட்டில் சரி செஞ்சிருவாங்க.
ஓகே. ம்
ஏன்னா ஒரு அனுபவம் ஆயிடுச்சு. வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய எண்ணிக்கையில் வரக்கூடிய தொண்டர்கள் வரக்கூடிய ஒரு மாநாடாக அது இருக்கும்.
ம் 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 ஓகே.